வெறும் ப்ராஸ்பரிட்டி பேசல. நாம் என்ன பேசுறோம்? The money with a mission. பணத்துக்கு ஒரு நோக்கம் இருக்கு. அதே நேரத்தில் the purpose of prosperity. ஞாயிற்றுக்கிழமை பணம் தேவையில்லைங்கிற மனநிலையை வளர்த்து கொள்ற மாதிரி ஒரு ஆவிக்குரிய மாய்மாலத்தை காட்டிக்கிற மாதிரி ஒரு பிரசங்கத்தை பண்றது கேட்கிறது. அதுக்கப்புறம் திங்கக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் எதுக்காக போராடிட்டு இருக்கிறது? இந்த இன்க்ரிமெண்ட் போட மாட்டுக்கானே, மோடி வந்ததுக்கு அப்புறம் துட்டே பார்க்க முடிய மாட்டுக்க. இயேசுடைய மினிஸ்ட்ரியில பண செலவே ஆயிருக்காதுன்னு யோசிச்சிருக்கிற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க கொஞ்சம் பேர். அவருக்கு என்னங்க, அவருக்கு பணம் எதுக்குங்க தேவை அப்படின்னு நினைச்சிட்டாங்க நிறைய பேர். இல்லைங்க, இயேசுக்கே பணம் தேவை. Money is a powerful things. நம்ம ஆளுகள் பணம் ஒன்றும் இல்லை, எங்க காட்டுங்க பார்ப்போம். ஒருத்தர் சொல்றாரு, பிரதர் ஒரு மீட்டிங் தவற விட மாட்டேன், எல்லா மீட்டிங்கும் கடையை அடைச்சிட்டு அடைச்சிட்டு போயிருவோம் பிரதர், ஆனாலும் ஆசீர்வாதம் இல்லை அப்படிங்கிறாரு. நீங்க தொழில் செய்கிற இடத்துலையும் அழைப்பும் அபிஷேகமும் கிருபையும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஊழியம் செய்யறவங்க ஊழியத்துக்காக பாருங்க, பிசினஸ் பண்றவங்க பிசினஸ்க்காக பாருங்க. ரெண்டும் பண்றீங்கன்னா ரெண்டையும் வாங்கிக்கோங்க. ஒன்னு இதை செய், இல்லை அதை செய். ஆத்துல ஒரு கால் கூடாது. இப்ப எதுல எது சேருன்னு தெரியல. ஏதோ பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னு எல்லாரும் நினைக்கும் போது சீப்பா அப்படி யோசிக்க கூடாது. இது ஒரு பெரிய அழைப்பு, இது ஒரு கணம். தீர்க்க தரிசனம் வரும், அந்நிய பாஷை வரும், அற்புத அடையாளம் வரும், இந்த மாதிரி தான் யோசிக்கிறோம் நாம. பகிர்ந்து கொடுக்கிறவன் அப்படின்னா என்ன? முழு நேர வேலையே உங்க முழு நேர ஊழியமே கொடுத்துக்கிட்டே இருக்கிறது தான். காலையில எழும்பி இப்படி ஒரு கையில செக்கு எழுதிக்கிட்டே இருப்பீங்க, பத்தலைன்னா இப்படி ரெண்டு கையில போடுவீங்க. படத்தை வச்சு அப்படி இறைக்கிற மாதிரி வச்சிருங்க. வாரி இறைத்தான், தினந்தோறும் செக் எழுதினான், மூட்டை மூட்டையாய் கொடுத்தான். பணம் இவங்களை ஆளாம பணத்தை நல்லா கொடுக்கக்கூடிய ஆளா, அதை நிர்வகிக்கக்கூடிய ஆளா, அதை பெருக்கக்கூடிய ஆளா, அப்படிப்பட்ட இருதயம் இருக்குதான்னு பார்த்து அந்த ஆளுக்கு திருப்பி விடுறதுக்கு ஆண்டவர் ரொம்ப ரெடியா இருக்குதாருங்கிறேன். இப்போ உங்களுக்குலாம் என்ன டைட்டிலு? பாரி வள்ளல், வசூல் ராஜா, MBBS வசூல் ராஜா, நீங்க வசூல் ராணி.